வணக்கம் மக்களே, விஜய் ரிப்போர்ட்டுக்காக நான் VIGITHARAN. உண்மையாவே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், தமிழ்நாடு கரூர்ல நடந்த சம்பவம். நம்ம வந்து அதை திருப்பி திருப்பி பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சில நடிகர்கள் வந்து தளபதி விஜயனாக்கு எதிராக கருத்து வச்சு வராங்க. தெளிவா வந்து புரிஞ்சு கொள்ளுங்க, இந்த கருத்து வைக்கிற நடிகர்கள், குறிப்பா நான் சத்யராஜ் சாருக்கு தான் இந்த வீடியோ பதிவு. இந்த வீடியோ பதிவை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா தெளிவா புரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். அவர் வந்து என்ன சொல்றது, கரூர்ல நடந்த சம்பவம் தொடர்பாக வந்து தளபதி விஜயண்ணாவை வந்து பேசுறதுக்காக ஒரு என்ன சொல்றது, எம்ஜிஆர் பாடல உண்ட உதாரணம் காட்டி, எம்ஜிஆரோ ஆருன்னு தெரியல, ஒரு பாடலை வந்து உதாரணம் காட்டி என்ன சொல்றது பாடினாரு. பாடிட்டு ஒரு அறிவுரை சொன்னாரு. ஒரு அதுக்கு பிறகு வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு அசிங்கமான ஒரு என்ற அளவுக்கு ஒரு ஒரு வார்த்தையை விட்டுட்டு அந்த வீடியோ பார்த்தேங்க. தெளிவா என்ன சொல்றது, நடிகர் சத்யராஜ் அவர்களே, நீங்க தெளிவா ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. ஓகே, கரூர்ல நடந்த சம்பவம் மிக்க மிக்க ஒரு வேதனைக்குரிய ஒரு விடயம். அது நாங்கள் உட்பட உலகமே வருந்தது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த வீடியோ ஊடாக உங்கள்ட்ட ஒரு கேள்வி எழுப்ப விரும்புறேன். நீங்க வந்து கரூர்ல நடந்த சம்பவத்துக்காக அந்த வீடியோ விட்டீங்களா, இல்ல தளபதி விஜய் அவர்களை எப்படியாவது திட்டணும், தளபதி விஜய் அவர்களை எப்படியாவது கேவலப்படுத்தணும்னு அந்த வீடியோ விட்டீங்களா? கரூர்ல நடந்த அந்த மக்களுக்காக ஒரு ஆழ்ந்த இரங்கல் கூட அந்த வீடியோல இல்லை. உங்களோட அந்த வீடியோல கரூர்ல அந்த இறந்த மக்களுக்காக ஒரு ஆழ்ந்த இரங்கல் கூட இல்லை. நீங்க எடுத்த உடனே கேடுகட்ட வார்த்தையும் அந்த பாடலையும் உதாரணம் காட்டிட்டு ஒரு மனுஷரை சி என்றீங்க. பெரிய மக்கள் கூட்டம், மக்கள் நேசிக்கிற ஒரு தலைவரை, சரி நீங்க தலைவரா ஏற்றுக்கொள்ளல, அவர் அரசியலுக்கு புதுசு, ஒரு நடிகரை உண்மையாவே சமூகத்துல ஒரு அந்தஸ்துள்ள நடிகர் தானே, சரியோ சரி சக நடிகர், நீங்கள் தயவு செய்து நீங்க ஒரு வீடியோ பதிவு செய்யும் பொழுது நாகரீகமா வீடியோ பதிவு செய்யுங்க. சரி ஓகே, நடந்த சம்பவம் இதுதான், சரியோ 41 பேர் உயிரிழந்திருக்காங்க, நீங்க என்ன செய்யணும், 41 உயிருக்கும் வந்து முதல் ஆழ்ந்த இரங்கல் தெரிவிக்கணும். நடந்த சம்பவம் என்னென்ன மாதிரின்னு தெளிவா சொல்லணும். சரி, விஜய் அவர்கள் வந்து இன்னென்ன விடயம் செய்தது தவறு, நாகரிகமான முறையில் நீங்க சொல்லியிருந்தா உங்களுக்கு எதிராக விமர்சனம் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க உங்களுடைய பிள்ளையை கொண்டு திமுக கட்சியில நினைச்சுக்கிறீங்க, உங்களுக்கு தெரியும் உங்களோட மகள் என்ன பேசுறாங்கன்னே தெரியாத அளவுக்கு பேசுறாங்க. சரி ஓகே, அவங்க பேசிட்டு போட்டும். நான் உங்கள்கிட்டயும் உங்களோட பிள்ளைகிட்டையும் ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்ப அந்த பிரச்சனை, கரூர் பிரச்சனை முடிஞ்சா பிறகு வந்து 2 காவல் அதிகாரிகள் வந்து ஒரு பெண்ணை வந்து பாலியல் வன்கொடுமை செய்த செய்தி வெளியா இருந்தது. அதுக்காக உங்களுடைய அறிக்கை என்ன வெளியானது? இதுலயே உங்களுடைய என்ன சொல்றது பச்சோந்தித்தனம் தெளிவாக தெரியுது. தப்பா நினைக்காதுங்க, நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு பச்சோந்தி. என்னை பொறுத்தவரைக்கும் நான் ஓப்பனாவே சொல்றேன். நீங்க வந்து விஜய் அவர்களை விமர்சித்ததுக்காக நான் இந்த வீடியோ பதிவு செய்யல. நீங்க வந்து நடுநிலைமை இல்லாதவர். நீங்க வந்து தெளிவாண்டு புரிஞ்சுக்கொள்ளுங்க. விஜய்க்கு எதுவும் விஜயை கேவலப்படுத்தலாம்ன்றா மட்டும்தான் நீங்க அறிக்கை வருவீங்க. சமூகத்துல தமிழ்நாட்டுல ஏகப்பட்ட பிரச்சனை நடந்திருக்கு. அங்க எப்ப எங்க போனீங்க? எல்லாரும் இல்ல ஒட்டுமொத்த விஜய்க்கு எதிராக கதைக்கிறவர்கள் தான் நாங்க கேட்கிறோம்.
தமிழ்நாட்டுல ஏகப்பட்ட பிரச்சனைகள் இதுக்கு முதல் நடந்திருக்கு. இப்ப 2 காவல் அதிகாரிகளால ஒரு பெண் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கு. எந்த அதாவது விஜய்க்கு எதிராக கதைக்கிற யாருமே அதுக்கான ஒரு இடங்களோ அதுக்கான ஒரு கண்டன இதோ நீங்க விட இல்லை. அப்ப உங்களை ஒட்டு மொத்தமாக தளபதி விஜய் அவர்களை 2026 ஜெயிச்சிருவாரோன்ற ஒரு பயத்துல ஒரு மனுஷனை கேவலப்படுத்துறீங்க. ஒரு உண்மையாவே ஒரு நடிகர் சத்யராஜ் அவர்கள் மீது இருந்த மரியாதை அப்படியே போச்சு. நீங்க உங்களோட குடும்பத்தை வச்சு நீங்க என்னென்ன பண்ணிட்டு போங்க. நீங்க அவரை நேசிச்சீங்க, இதை இவரை நேசிச்சீங்கன்னு சொன்னீங்க. எம்ஜிஆர் அவர்களும் நடிகர் தான். நடிகர்கள் சினிமாவுக்கு என்ன, நடிகர்கள் வந்து அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு நீங்க சொல்றீங்க தானே. அப்ப எம்ஜிஆர் அவர்கள் யார், ஜெயலலிதா அம்மா யார்? புரியல என்ன கொண்டு எல்லா நடிகர் நடிகைகிட்டான் கேட்குறாங்க. ஓவியா அவங்க இவங்க எல்லாம் கேள்வி எழுப்புறீங்க. இதுக்கு முதல் ஏகப்பட்ட பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு, ஏகப்பட்ட விடயங்கள் நடந்திருக்கு. அப்பொழுது எல்லாம் எங்க போனீங்க குரல் கொடுக்கிறது? தெளிவா வந்து புரிஞ்சுக்கொள்ளுங்க. நீங்க வந்து தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்தலாம் வந்து பாக்குறீங்க. உண்மையாவே தளபதி விஜயனாக்கு நாங்கள் இருக்கோம். இந்த வீடியோட சொல்ல அண்ணா நீங்க ஒன்றும் யோசிக்காத, நாங்கள் இருக்கோம். இந்த கரூர் சம்பவம் வந்து தளபதி விஜயனாக்கு ஒரு பாடம். இப்பதான் தளபதி விஜயனாக்கு யார் நண்பன் யார் எதிரி என்றதை தளபதி விஜயனா இந்த நேரத்துல வந்து சரியாக கணித்து கொண்டிருப்பார். இப்ப எடுக்கிற முடிவுதான் யார் நண்பன் யார் எதிரி என்றது. ஒருத்தர் துன்பத்தில் இருக்கும் பொழுது யார் யார் அவரோட நிற்கிறாங்களோ அவர் தான் உண்மையான நண்பர். அண்ணா அவர்களை மட்டும் இனங்கண்டு கொள்ளு. அதாவது கரூர்ல நடந்த விடயம் வந்து தளபதி விஜயனாட எதிரி யாரு, தளபதி விஜயனா இனி என்ன அரசியல் எடுக்கணும்ன்றதுக்கான ஒரு என்ன சொல்றது விழிப்புணர்வாகவே தளபதி விஜயனாக்கும் இது உதவும். நிச்சயமாக நிதானமாக கையாளுங்க. என்னை பொறுத்த மட்டும் இவர்கள் எவ்வளவு பேர் விமர்சனம் பண்ணா கூட என்ன ஒரு 300 பேர் இருப்பாங்களா? நான் தெளிவா புரிஞ்சுக்கொள்ள, நான் சோசியல் மீடியால பார்த்த அளவுக்கு ஒரு 300 பேர் இருப்பாங்களா? 300 பேர் வந்து இந்த தமிழ்நாடு தேர்தலை வந்து தீர்மானிக்க முடியாது. பொதுமக்கள் 6 கோடி மக்கள் முடிவெடுக்கணும். ஓட்டு உரிமை உள்ளவர்கள், ஓட்டு உரிமை இல்லாதவர்கள் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. ஆனா ஓட்டு உரிமை உள்ளவர்கள் வந்து முடிவெடுக்கிறது தான் இது மிகப்பெரிய ஒரு முடிவா இருக்கு. நம்ம வந்து ஒரு 300 பேரை வந்து என்ன சொல்றது, நல்ல அதிக பாலோஸ் இருக்கிறவர்களுக்கு காசு கொடுக்கறது, என்ன சொல்றது, கொஞ்சம் செலிபிரிட்டியா இருக்கிறவர்கள்ட்ட பேசுறது, இது சம்பந்தமா பேசுங்கன்னு சொல்லி உங்களோட கட்சியில் இருக்கிறவர்களை வச்சு நகர்த்துறது, இதெல்லாமே ஒரு ஒரு பொதுமக்கள் புரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு விடயம்தான். சத்யராஜ் அவர்கள் வந்து திமுக ஆதரவானவர். அவர் வந்து பேசும் பொழுது திட்ட தெளிவாக தெரியுது என்னதுக்காக பேசுறான்னு சொல்லி. ஆனா அவர் வந்து அதுக்கு பிறகு வந்து சமூகத்தில் நடக்கிற பிரச்சனைக்கு என்றைக்குமே குரல் கொடுத்தது கிடையாது. அப்ப தளபதி விஜய் அவர்களை கேவலப்படுத்துறேன்னு சொன்னா வெளிக்கிட்டு வந்துடுறீங்க. சினிமா துறைக்கு ஏகப்பட்ட பிரச்சனை வரும்பொழுது தளபதி விஜயனா போய் நின்றார். எவ்வளவு உண்ணாவிரதங்கள் எல்லாத்துலயும் தளபதி விஜயனா நின்றார். தளபதி விஜயனா ஒரு பிரச்சனை வரும்போது எவனுமே போவே இல்லை. இந்த நேரத்துல தளபதி விஜயனா பிரிச்சு பார்க்கணும். தளபதி விஜயனா பிரிச்சு பார்க்கறது என்னத்துக்காக சொல்லணும்னு சொன்னா, யார் தளபதி விஜயனா பிரச்சனை வரும்பொழுது தளபதி விஜயனோட யார் யார் நின்றாங்களோ அவங்க தான் உண்மையான மனுஷர். அவங்கள பிடிச்சு கொள்ளுங்கன்னா மற்ற எல்லாரையும் கலட்டி விட்டுருங்க. என்னை பொறுத்த மட்டும் இந்த கரூர் சம்பவம் வந்து தளபதி விஜயனாக்கு ஒரு பாடம் நிச்சயமாக. இப்ப நீதிமன்ற தீர்ப்பு வந்திருக்கு, அதுக்கு ஏகப்பட்ட விமர்சனம் வைக்கலாம். ஆனா நாங்கள் நீதித்துறையை வந்து விமர்சனம் பண்ணக்கூடாதுன்றதுக்கு அடிப்படையில வந்து நாங்கள் அதுக்கு சம்பந்தமா பேசல. ஏன்னா நீதிமன்றம் தளபதி விஜய் அவர்களை வந்து என்ன சொல்றது, முதலமைச்சரோட ஒப்பிடாதுங்க, அதை விட அதிகூடிய மக்கள் வரும்னு சொல்லும் பொழுது கூட நான் அது சம்பந்தமா பேசல. ஏன்னா பெருமையா பேச முடியாது. நீதிமன்றம் சொல்ற கருத்துக்களுக்கு வந்து நம்ம எதிர்வினை ஆற்ற முடியாது. அடிப்படையில வந்து நீதித்துறை என்ன சொல்றது, இந்த நீதிமன்றம் இவ்வாறான தீர்ப்பு வழங்கினா மேல்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு போறது, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது தானே. அதன் அடிப்படையில வந்து இதுதான் தீர்ப்பு எல்லாம் கிடையாது. அதன் அடிப்படையில நீதிமன்றத்துல தீர்ப்பை விமர்சிக்காம நிச்சயமாக தொடர்ந்து சட்ட போராட்டத்தை நடத்துங்க. தவெக யார் யார் தூத்தினா கூட அவங்களுக்கும் ஆட்கள் இருப்பாங்க, தூத்துறாங்க, தூத்திட்டு போட்டும். என்னை பொறுத்த மட்டும் உங்களுடைய பயணத்தை தொடர்ந்து முன்னேறி போங்க. தளபதி விஜயனா என்றைக்கும் நாங்க இருப்போம். இந்த உங்களுடைய துன்பத்துல என்றைக்கும் நாங்க இருப்போம். எவன் என்ன சொன்னாலும் பிரச்சனை இல்லை. ஒரு தமிழனுக்கு பின்னால நிச்சயமாக ஒரு தமிழனா நாங்க கட்டாயம் இருப்போம். இல்லை, எந்த மாற்று கருத்தும் இருக்காது. இன்னொரு வீடு சந்திப்போம். பாய்.